Hi friends, welcome to Ennai Konjam Maatri. ஒரே நாளில் ஒன்பது நவகிரக கோயிலையும் நம்ம போய் பார்த்துட்டு வர போகிறோம். நம்ம தனியாக போனோம் அப்படின்னு சொன்னால் கூட நம்மளால் ஒரே நாளில் ஒன்பது கோயிலையும் போய் பார்க்குறதுங்கிறது ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும். இது வந்து தமிழ்நாடு கவர்மெ கவர்மெண்ட்டு சார்பில் கும்பகோணத்துலேருந்து இந்த பஸ் வந்து கிளம்புது. அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரில வெப்சைட் போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிக்கணும். ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. A C bus, non A C bus ரெண்டுமே விடுறாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த ஆன்லைன் டிக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் காட்டணும்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்துருவாங்க. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம வந்து கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கணும். அஞ்சே காலுக்கெல்லாம் அந்த பஸ் கிளம்பிடும். நம்ம பஸ்ஸில் ஏறின கையோட நமக்கு இந்த மாதிரி ஐடி கார்டு கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அந்த மஞ்சள் பை, தொப்பி அதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ப கோயில்களுக்கு போகும்போது பரிகாரங்கள் எதுவும் பண்ண முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கோயில் முழுவதுமே நம்ம சுற்றி பார்க்கவும் முடியாது. நேராக மூலவர் யாரோ அவரையும் எந்த கிரகத்தை பார்க்க போயிருக்கோமோ அந்த கிரகத்தையும் மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து வந்துட வேண்டியது தான். ஏன்னா நமக்கு வந்து பரிகாரம்லாம் செய்கிறதுக்கான நேரம் வந்து இருக்காது. இதெல்லாம் எல்லாமே அவங்க செஞ்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரே நாளில் நம்ம வந்து ஒன்பது கோயிலையும் பார்க்கவும் முடியாது. இந்த பஸ்ஸில் கைடு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்க வந்துட்டு அங்கே வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. என்னென்ன தேவையோ அது எல்லாமே பஸ்ஸுலேயே நமக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு சில்லறை வந்து வேணும்னாலும் பத்து ரூபா நோட்டாக எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் அதை வந்து வாங்கிக்கலாம் கோயிலில் வந்து போடுறதுக்கு. காலையில் கரெக்டாக ஆறு மணிக்கு நம்ம வந்து சந்திரன் கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயில் வந்து திங்களூரில் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே தான் போனோம். நம்ம வந்து நேராக வந்து சூரிய உதயத்தை பார்த்தோம். பின்னாடி பக்கம் அப்படியே சந்திர பகவான் கோயில் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம விபூதி குங்குமம்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்காக அவங்க வந்து சின்னதாக ஒரு பேப்பர் பேக்கெட்டும் கொடுப்பாங்க. அது அதாவது உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து இங்கே இருக்கும். முக்கியமாக நிறைய பேர் யோசிப்பீங்க, பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியலன்ட்டு. இங்கே வந்து பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்கும். ஃபுட்டுலேருந்து எல்லாமே அவங்க ரெடி பண்ணிவிடுவாங்க. நம்ம வந்து காலை சாப்பாட்டுக்கு பணம் கட்டுற மாதிரி இருக்கும். மத்தியானத்துக்கும் அது மாதிரி பணம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சில நேரத்தில் இந்த பஸ்ஸில் வரவங்களே கூட அவங்க வந்து கேட்பாங்க, யாராவது வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்களே கூட காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ரெண்டாவதாக நம்ம போன கோயில் பார்த்திங்கன்னா ஆலங்குடி குருவோட ஸ்தலம் இது. எல்லா கோயிலுமே நம்ம வந்துட்டு அந்த ஸ்பெஷல் டிக்கெட் இருக்கும்ல, அதில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அதுக்கு எதுக்குமே நம்ம வந்து பணம் கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க வந்துட்டு பஸ்ஸில் இருக்கும் போதே ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க, எப்போ வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது என்னன்னு கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம சீக்கிரமாக உடனே போய் சாமியை ரொம்ப நேரம் இருந்து கூட நம்ம பார்க்கலாம்.
கடவுள் தரிசனம் பண்ணுறதுக்குலாம் நமக்கு நிறைய டைம் இருந்துச்சு. அதே மாதிரி குரு ஸ்தலத்துலேயே அன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்களே எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். திரும்ப அங்கிருந்து நேராக நம்ம திருநாகேஸ்வரம் வரோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா Valangaiman இல் டிராஃபிக் ஜாம்னால கொஞ்சம் நேரம் அந்த பஸ் நின்றுச்சு. அப்போ வந்து இந்த Valangaiman இல் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடை கட்டி தூக்குற திருவிழா தான் அது வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வேறு. பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து பாடை கட்டி தூக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. இதை பார்க்குற வாய்ப்பும் எங்களுக்கு அன்றைக்கி கிடச்சிது. இதுக்கப்புறம் அதுலேருந்து நாங்கள் நேராக வந்துட்டு திருநாகேஸ்வரம் போயிட்டோம். இது வந்து ராகு பகவானோட கோயில். இதில் வந்து செல்ஃபோனில் எல்லாம் அலோடு கிடையாது. அதனால நாங்கள் வந்து உள்ளார எந்த வீடியோஸும் எடுக்க முடியல. நேராக வந்து பஸ் பார்க்கிங் பண்ணுற இடத்துல தான் வந்து பஸ் நின்றுச்சு பேக் சைடு. இங்கேருந்து அவங்க கரெக்டாக வ வழி சொல்லி நம்ம வந்து நேராக வந்து ராகு பகவானை போய் பார்த்துட்டு அங்கேருந்து அந்த மூலவரையும் பார்த்துட்டு நம்ம உடனே வந்துட்டோம். ஏன்னா இந்த கோயில் வந்து எப்பயுமே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்மளை வந்து கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுலலாம் நம்ம வந்து எந்த ஒரு பயப்பட வேண்டியதும் இல்லை. இன்னொன்று தரிசனமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து ராகு பகவானுக்கு ரொம்ப கிட்டக்கே உக்காந்து நம்ம வந்து தரிசனம்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் அர்ச்சனை பண்ணுறது, பரிகாரங்கள் பண்ணுறது இது எதுவும் நம்ம பண்ண முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தரிசனங்கள் பார்த்துக்கலாம். நமக்கு வந்து தீபார்த்தனைலாம் காட்டுவாங்க, எல்லாமே இருக்கும். அதை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட வேண்டியது தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் இவங்க கூடவே போயிட்டு அமைதியாக நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம்.
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க பரிகாரம் வந்து இங்கே பண்ணுறாங்க. அப்போ அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து நீல கலரில் தெரியும். அப்படி நமக்கு நீல கலரில் அது தெரிஞ்சுதுன்னா நமக்கு வந்து தோஷம் நிவர்த்தி ஆனதாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனார் கோயில் போயிருந்தோம், திருமங்கலக்குடி. இங்கே வந்து கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்ததால் ச கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் சாமி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம தனியாக போயிருந்தோன்னா அந்த அளவுக்கு நம்ம பார்க்க முடியாது. ஒரு பத்தே காலுக்கெல்லாம் நாங்கள் வந்து சூரியனார் கோயில் போயிட்டோம். அங்கே குரு பகவான் இருப்பார். அதையும் சேர்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நேராக கஞ்சனூர் வந்தாச்சு. சூரியனார் கோயிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் தான் கஞ்சனூர். கஞ்சனூர் வந்து சுக்கிரன் கோயில். திருமண தடைகள் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து இந்த சுக்கிரன் கோயில் போனோன்னா நமக்கு வந்து அந்த தடைகள்லாம் வந்து நீங்கி திருமணம் சீக்கிரமாக நடைபெறும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு புதன் ஸ்தலத்துக்கு போயிட்டோம். சிவபெருமான் ஆண்ட ஆனந்த தாண்டவம் புரியும் போது அவரோட முக்கண்ணிலேருந்து வந்த க த கண்ணீர் துளிகள் தான் இந்த வந்து தீர்த்தங்களாக இங்கே இருக்குது. அக்கினி, சூரியன், சந்திரன் தீர்த்தங்களாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வழிபடும் போது படிப்பில் மனம் ஈடுபடாத குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு அறிவு புதன் பகவான் கொடுக்குறதா நம்பப்படுது. இந்த கோயிலுமே கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. புதன் பகவானை தரிசனம் பண்ண கையோட நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டோம். செவ்வாய் பகவான் அங்கே தான் இருக்கார். செவ்வாய் பகவானை பார்க்கறதுக்காக நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டோம்.
இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வைத்தியநாதனாகவும் பார்வதி தேவி வந்துட்டு தையல் நாயகியாகவும் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. செவ்வாய் பகவான் தனக்கு ஏற்பட்ட செங்குஷ்ட நோய் வந்து இங்கே வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து வைத்தியநாதரை வழிபட்டதுனால அவருக்கு நீங்கினதாக தல வரலாறு கூறுது. அதனால நம்ம வந்து தோல் வியாதி, மற்றபடி உடலில் வலிமை இல்லாதவங்க, ரொம்ப சோர்வு உள்ளவங்க இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டு வரும்போது நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து பரிகாரங்கள் செய்யப்படுது. இங்கே செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கிற முருகன் வந்துட்டு ரொம்ப அழகாக வீற்றிருக்கிறாரு. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகும்போது அது வந்து ரொம்ப பெரிய கோயில், நம்ம பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகும்போது அந்த கோயில் எல்லாத்தையுமே பொறுமையாக நல்லா அழகாக சுற்றி காட்டினாங்க. மதியம் வந்து லஞ்சு டைம் வரைக்குமே நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஒரு மண்டபத்தில் சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணி எங்கள் எல்லாருக்குமே சாப்பாடு வந்து மத்தியானத்துக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. சாப்பாடு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பாடு எப்படி இருக்கும், நமக்கு வசதியாக இருக்குமா, பாத்ரூம் வசதிலாம் இருக்குமா, அந்த பற்றி எதை கவலையும் பட வேண்டியது கிடையாது. கம்ஃபர்டபுளாக போயிட்டு கம்ஃபர்டபுளாக நாங்கள் வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக மூணே கால் மணி இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து கேது பகவான் கோயிலுக்கு வந்துட்டோம். கேது பகவான் கீழ பெரும்பள்ளம், இது வந்து நாகநாத சுவாமி கோயில். கேது பகவான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆழ்ந்த ஞானத்தையும் நல்ல ஒரு ஆன்மீகத்தையும் கொடுக்கறதுக்காக இங்கே வந்து வீற்றிருக்கிறாரு. இந்த இடம் வந்து அந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மரத்தோட நிழல், அப்புறம் சுற்றி வர இடம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த பஸ்ஸை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க கரெக்டாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடுறதுனால நமக்கு எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம போயிட்டு அழகாக சாமியை பார்த்துட்டு, அதுவும் ஸ்பெஷல் டிக்கெட்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. பொறுமையாகவே நம்ம இருந்து சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். அங்கிருந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு சனீஸ்வரன் கோயில் போயிட்டோம். சனி பகவான் திருநள்ளாறு. இந்த சனி பகவான் கோயிலில் சிவபெருமான் தர்ப்பணேஸ்வரராக இருக்கார். அவரை நம்ம வந்து வழிபடும் போது சனி பகவானில் ஏற்படுற பாதிப்புகள் நமக்கு குறையிறதா நம்பப்படுது. முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் எந்த கோயிலுமே நம்ம அர்ச்சனையோ இல்லை வந்து பரிகாரமோ குளத்துல குளிக்கிறதோ மற்றபடி வேறு எதுவுமே நம்ம வந்து இந்த டூருக்கு போகும்போது செய்ய முடியாது. அதுக்கு நம்ம தனியாக போய் தான் பண்ணிக்கணும். அதனால வந்துட்டு பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு நினச்சி இந்த டூர் பேக்கேஜில் வந்து நீங்கள் வந்து போகாதீங்க. அதுக்கு நீங்கள் தனியாக தான் போகணும். மற்றபடி நம்ம கோயிலில் சாமி பார்க்குறது எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கேயே ஈவினிங் ஸ்நாக்ஸையும் முடிச்சுட்டு நம்ம எல்லாருமே கிளம்பிட்டோம். இங்கிருந்து நேராக கும்பகோணம் தான். கரெக்டாக ஏழு மணிக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. நீங்கள் வழியில் இறங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நீங்கள் இறங்கிக்கலாம். கும்பகோணம் தான் போய் இறங்கணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே நமக்கு ஆர்கனைஸ் பண்ணினவங்க எல்லோரும் சேர்ந்து அவங்க வந்து கொஞ்சம் ஃபீட்பேக்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டாங்க.
நீங்கள் எப்போ இந்த டூர் போகிறீங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இந்த வீடியோவில் சொல்லாத ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.